மாவட்டம் எண்பதாக நிறைவேற்றினார் திருவட்டம் பதினொன்றாவது நிறுத்த வேண்டியது அதில் நிறுத்த வேண்டியது மாறு சேரல் தூர்த்தி நூத்தலக்கரை வரிசை பெற்ற காலைகளை சிற்ப நம்புவது ஆறு இருக்கிறான் தண்ணீர் கேரளும் அடைக்காத சிங்கிள் ரோடு

அந்த அண்ட் போட்டு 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 வாங்க வரு தடுத்து

मर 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 मर

வண்டி தாண்டி வண்டி தாண்டி போயிருக்கோம் தண்ணி போயிரு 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 தாண்டி போய் இடைக்கிட்டு என்ன இறக்கிடு கட் பண்ணு வா, வந்து அந்த அந்த மாதம் இந்த மழை வந்துட்டேன் அப்போ வந்துருட்டேன் வந்துடுறேன் போயிடு போயிரு போயிரு போயிடு போயிடு

நடைபெற இருக்கின்ற பணிப்பில் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பட்டாணி நிர்வாக கேள்விக்கு அமமுக ஒன்றிய செயலாளர் கே கோத்தாமலன் இரண்டாவதாக

போட்டல் ஓட்டமா அடியா சரி ஓட்டமா சரி ஓட்டாதயா அடி மாட்டமா தரல ஓடணும் குறையத்துக்கு குறையு

தேன மாவட்டத்தைச் சேர்ந்த சந்தர்ப்ப